Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, பங்குனி மாதம் முதலாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நம்முடைய அழைப்பு மேன்மையானது. இன்றைய தியான வசனம் ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். புத்தியீனமும் அயுக்தமுமான தர்க்கங்கள் சண்டைகளை பிறப்பிக்குமென்று அறிந்து அவைகளுக்கு விலகியிரு. தியானம். நியாயப்பிரமாணத்திலுள்ள கட்டளைகளை முதலாவதாக பண்டிகைகள் குறித்த ஒழுங்குமுறைகள், இரண்டாவதாக சமூக உரிமையியல்களைக் கொண்ட நீதித்துறை, மூன்றாவதாக தேவத்துவத்தின் தன்மைகள் அடங்கிய ஒழுக்க நெறிகளும் கட்டளைகளும் என்று மூன்று பெரும் பகுதியாக பிரித்து அவற்றை குறித்து ஆராய்ந்து அறிந்து கொள்கின்றார்கள். கர்த்தருடைய வேதத்தை தொகுத்து வகுத்து கற்றுக்கொள்வதில் தவறேதும் இல்லை. ஆனால் அப்படியாக கற்பதனால் ஒரு விசுவாசியானவன் தேவனுடைய அநாதி தீர்மானத்தை விட்டு விலகி விதண்டாவாதங்களிலும் கொள்கை கோட்பாடுகளின் தர்க்கங்களிலும் தன்னை சிக்க வைத்துக் கொள்வானானால் அதனால் அவனுக்கு உண்டாகும் பயனானது உலக கல்வியினால் மனிதர்களுக்கு உண்டாகும் பலனுக்கு ஒத்ததாக இருக்கும். அதாவது அப்படிப்பட்டவன் தன் பெயருக்கு பின்பாக அநேக ஆங்கில எழுத்துக்களை சேர்த்துக் கொள்வதே அவனுக்கு உண்டான மேன்மையாக இருக்கும். நித்திய ஜீவனுக்கென்று அழைக்கப்பட்ட அருமையான விசுவாசிகளே, நம்முடைய விசுவாச வாழ்க்கையில் நம்முடைய எண்ணமும் நோக்கமும் தாழ்மை, கீழ்ப்படிவு, மனம் திரும்புதல், பரிசுத்த வாழ்வு, மறுரூபமாகுதல், கர்த்தருடைய நாளுக்காக ஆயத்தப்படுதல் போன்றவற்றை குறித்ததாக இருக்க வேண்டும். ஆனால் இன்று சிலர் நியாயப்பிரமாணமும் கிருபையும் என்ற தலைப்பின் கீழே அநேக விவாதங்களை செய்து தங்கள் மீறுதல்களுக்கு பரிகாரத்தை நாடாமல் வேத வார்த்தைகளினால் எப்படி தங்கள் பாவ வாழ்க்கையை நியாயப்படுத்துவதற்காக வேதத்தை கற்றுக்கொள்வதில் தங்கள் வாழ்நாட்களை விரயப்படுத்தி வருகின்றார்கள். ஆதி அப்போஸ்தல சபைகளின் நாட்களிலும் நியாயப்பிரமாணத்தையும் கிருபையையும் குறித்த குழப்பம் ஏற்பட்டிருந்தது. நாம் தேவனை சார்ந்து அவருடைய சித்தத்தை நம்முடைய வாழ்விலே நிறைவேற்றும் பொருட்டே நியாயப்பிரமாணத்தையும் கிருபையையும் குறித்து அறிந்து கொள்ள வேண்டும். மாறாக அவை ஒருபோதும் விதண்டா வாதங்களுக்கும் தர்க்கங்களுக்கும் உரியதாக இருக்கக்கூடாது. நியாயப்பிரமாணங்களை அதிகமாக பேசிக்கொண்டு தன்னை நீதிமான் என்று எண்ணுகிறவர்களையும் கிருபை என்று பேசிக்கொண்டு முன்பு செய்த பாவங்களை திரும்பவும் செய்து கொண்டு வாழ்பவர்களையும் குறித்து எச்சரிக்கை உள்ளவர்களாக இருங்கள்.
ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, அழைப்பின் நோக்கத்தை மறந்து பிரயோஜனமற்ற காரியங்களிலே என் நாட்களை விரயப்படுத்தாதபடிக்கு சுத்த மனசாட்சியோடு உமக்கு உண்மை உள்ளவனாக இருக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடக்கம் இரண்டாம் வசனம் வரை.